ஜோதிடத்தை பத்தி நாம இன்னைக்கு வகுப்புல பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஜோதிடத்து மேல நம்பிக்கையே கிடையாது. அப்படின்னா என்ன ஒரு டீட்டெயில் சொல்லுங்க.
உங்களுக்கு ஜோதிடத்து மேல சுத்தமா நம்பிக்கையே கிடையாது.
எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
ஜோதிடம் தான் என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், ஏன் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்.
என்ன? ஆமா. ஆமா.
பொதுவா ஜோதிடம் சார்ந்து நமக்கு எல்லாருக்குமே நிறைய கேள்விகள் இருக்கு. ஜோதிடம்னா என்ன, எப்படி உருவாச்சு, அது இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுது, இன்னைக்கு நிறைய உண்மையா இருக்கு, நிறைய பொய்யா இருக்கு. இதை சார்ந்த குழப்பங்களுக்கெல்லாம் இப்ப நம்ம பதில் பார்ப்போம். ஜோதிடத்துல வந்து ஜோதிடத்துல இரண்டு இருக்கு. ஒண்ணு அகஜோதிடம், இன்னொன்னு புறஜோதிடம். அகஜோதிடம், புறஜோதிடம். அகஜோதிடம்னா என்னன்னா, இப்போ சித்தர்கள் அந்த காலகட்டத்துல கால பயணம் செஞ்சு கண்டுபிடிச்சது அகஜோதிடம். கால பயணம் பண்ணி சித்தர்கள் அந்த காலத்துல சொன்னதுதான் அகஜோதிடம். இது என்ன கால பயணம் அப்படின்னு பார்த்தா, சித்தர்கள் சுழுமுன ஜோதி அடைஞ்சி, அதாவது சுழுமுன ஜோதினா அண்டம் தான் பிண்டம் அப்படின்னு உணர்ந்த பிறகு என்ன பண்றாங்க, பூமியில இருக்கக்கூடிய உயிர்கள் எப்படி தோன்றுச்சு, எப்படி செயல்படுது அப்படின்னு காலத்துல போய் பயணம் பண்ணி பார்த்தாங்க. அப்போ அந்த காலத்து சித்தர்கள் ஒரு மனிதனுக்கு அந்த பிறவியில என்னென்ன நடக்கும், அவனுடைய முற்பிறவில என்ன நடந்தது, அடுத்த பிறவில என்ன நடந்தது, அந்த ஆன்மாவுடைய கணிப்பை அவங்க பார்த்தாங்க. இப்படி பார்த்து சொன்னதுதான் இந்த அகஜோதிடம். அவங்க அகக்கருவிகளை வச்சு அகத்துக்குள்ள இருந்து அண்ட பயணங்கள்ல கால சுழற்சியை பார்த்தாங்க. இந்த கால சுழற்சியின் மூலமா ஒரு மனிதன் எப்படி பிறப்பான், எப்படி இறப்பான் அப்படின்ற அனைத்து விஷயங்களும் அவங்க அறிஞ்சு வந்து சொன்னாங்க. இது சாத்தியமா? கால பயணம்ன்றது சாத்தியமா? நான் சொல்ற மாதிரி நடந்திருக்குதா அப்படின்னா இதற்கு எடுத்துக்காட்டு தான் நாடி ஜோதிடம். அதாவது நாடி ஜோதிடம். இந்த நாடி ஜோதிடம்னா என்னன்னா, அந்த காலகட்டத்துல சப்த மகரிஷிகள் ஏழு ரிஷிகள் என்ன பண்றாங்க, ஓலைச்சுவடியில ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும், ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் நபர்களுக்குள்ள மட்டும் இந்த பிறவில வந்து என்னென்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு ஜோதிடத்தை கணிச்சு கொடுத்தாங்க. அப்படி ஜோதிடம் கணிச்சு கொடுத்ததுதான் நாடி ஜோதிடம் சொல்லிட்டு இன்னைக்கும் பல இடங்கள்ல படிக்கிறாங்க. இந்த சப்த ரிஷிகள் யாருன்னா ஏழு ரிஷிகள். இந்த ஏழு ரிஷிகள் தான் இந்த நாடி ஜோதிடத்தை கொடுத்தாங்க. இப்போ அவங்க கால பயணம் தான் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்றதுக்கு அந்த ஓலைச்சுவடியில வரக்கூடிய சான்றுகள் நிறைய இருக்கு.
சரி, இப்ப அகஜோதிடம்ன்றது சித்தர்கள் கொடுத்தாங்க, கால பயணத்தின் வழியா கொடுத்தாங்க, நாடி ஜோதிடம்ன்ற ஓலைச்சுவடியில கொடுத்திருக்கிறாங்க. அது சரி. இப்போ புற ஜோதிடம்னா என்னன்னு பார்ப்போம். புற ஜோதிடம்னா அதே சித்தர்கள் புறக்கருவிகள்ல இந்த அண்டங்கள் எப்படி சுழற்சி ஆகுது, எப்படி ஏழு நாட்கள் வருது, எப்படி ஒரு மாத காலகட்டம் வருது, இந்த ஏழு நாட்கள்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல சூரியனும் சந்திரனும் எவ்வாறு சுற்றி வருது, இதெல்லாம் கணக்கிட்டு இந்த பூமி சூரியனை சுத்தி வர்றதை கணக்கிட்டு இந்த பூமிக்கு தட்பவெப்ப நிலைகள் மாற்றங்களை வந்து கொடுத்தாங்க. ஏன் தட்பவெப்ப நிலைகள் மாற்றங்கள் கொடுத்தாங்கன்னா, அதை பொறுத்துதான் ஒரு மனிதன் ஒரு தொழிலை செய்ய முடியும். ஒரு பயணம் பண்ணணும், இப்ப கடல் வழி பயணம், அப்படி கடல் வழி பயணத்துல வந்து படகுல போகும்போது திடீர்னு சூறாவளி காற்று அடிச்சா என்ன பண்றது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அப்ப சூறாவளி காற்று வருமா வராதா அப்படின்னு பார்த்ததுதான் இந்த பஞ்சாங்கம். அது போல ஒரு குயவன் பானை செய்யறாரு. பானை செய்யற காலகட்டத்துல மழை வருமா வராதா, எதன் அடிப்படையில அவர் வானிலை பார்க்க முடியும்? அந்த வானிலை பார்க்கறதுக்கு கிரக சுழற்சிய கணக்கிட்டு பஞ்சாங்கத்துல எழுதி வச்சாங்க. அப்போ என்னைக்கு மழை வரும், என்னைக்கு புயல் வரும், எப்ப வெயிலா இருக்கும், எப்ப மிதமான காலகட்டமா இருக்கும், இப்படிலாம் கொடுத்ததுதான் இந்த பஞ்சாங்க அமைப்பு. இது வந்து புறஜோதிடம். சரி, பஞ்சாங்கம் பல பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கும் வழக்கத்துல இருக்கு. இது வந்து புறஜோதிடம். இந்த பஞ்சாங்கத்துக்குள்ளே வாஸ்துன்னு ஒண்ணு இருக்கும். அது என்ன வாஸ்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கிழக்கு மேற்கு திசையில காற்று வீசும், இப்போ கிழக்கு மேற்கு திசையில சூரிய வெளிச்சம் போய் மறையும். இது போல பஞ்சாங்கத்துல நம்ம கோள்களுடைய சுழற்சிய சொல்லியிருப்பாங்க. அதை பொறுத்து நாம வீடு அமைக்கிற முறையில எங்க வாசல் வைக்கலாம், எந்த இடத்துல ஜன்னல் வச்சா வெளிச்சம் வரும், எந்த இடத்துல ஜன்னல் வச்சா காற்று வரும், இப்படி பஞ்சபூத தத்துவங்களை அஞ்சு அங்கமா பிரிச்சு பஞ்சாங்கம் கொடுத்தாங்க. இது வழக்கத்துல இருக்கிறது. சரி, இப்போ அகஜோதிடம் என்ன சொல்லிட்டேன், புறஜோதிடம்னா இப்படி சொல்லியிருக்கிறேன். இப்போ நாம திருமணத்துக்கு போய் ஜாதகம் பாக்குறோம். யார்கிட்ட பாக்குறோம்? நாம இந்த புறஜோதிடர்கள் கிட்ட போயிட்டு திருமண ஜாதக பொருத்தங்கள்லாம் பாக்குறோம். அப்படி புறஜோதிடர்கள் கிட்ட போய் ஜாதகம் பாக்குறதுனால இந்த ஜாதகம் உண்மையா அவங்களால சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா புறஜோதிடத்துல இந்த நவக்கோட்கள் காலத்தை சுழற்சியை மட்டும்தான் சொல்ல முடியும். நேற்று, இன்று, நாளை இந்த இதுக்குள்ள சந்திர கிரகணம் எப்போ வரும், சூரிய கிரகணம் எப்போ வரும், அமாவாசை எப்போ வரும், பௌர்ணமி எப்போ வரும், இதுதான் சொல்ல முடியும் புறஜோதிடத்துல. அப்போ நம்ம அகஜோதிடத்துல பார்க்க வேண்டியத புறஜோதிடத்துல பார்த்தோம்னா கண்டிப்பா தவறாதான் வரும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ அகஜோதிடத்துக்காரங்க இப்ப இருக்கிறாங்களா, நம்ம போய் பார்க்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. சித்தர்கள் காலம் முடிந்து விட்டது.
இப்ப போய் புற ஜோதிடத்தை நம்ம அகஜோதிடம் போய் கேட்க கூடாது. இப்போ நாடி நூல்னு ஒண்ணு இருக்குல்ல, நான் போய் நாடி ஜோதிடம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆனா பார்க்கலாம். அதுலயும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் ஏமாற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற வழக்குல எதுவுமே உண்மைன்னு அறிய முடியல. அதனால இதுவுமே நமக்கு ஒரு தேவையில்லாத ஆணிதான். அதனால நம்ம இப்ப இருக்கிற அனைத்து இதுவுமே வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் தான். அதனால ஜோதிடம் ஜாதகம்னு நாம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது போல எண் கணிதம், பெயர் ராசி, ராசிக்கல், அதுக்கப்புறம் கைரேகை, அதுக்கப்புறம் நிறைய சொல்றாங்க ஜோதிட வகையில, கிளி ஜோதிடம், இதெல்லாம் இருக்கு. உலகம் முழுக்க இருக்கு. இந்தியால மட்டும்தான் இருக்கா ஜோதிடம்? கிடையாது. உலகம் முழுக்க ஜோதிடம் பாக்குறாங்க. ஆனா உலகம் முழுக்க ஒரு தொள்ளாயிரம் கோடி மக்கள்ல ஒரு ஐம்பதுல இருந்து நூறு கோடிக்குள்ள மக்கள் தான் ஜாதகமே பாக்குறாங்க. மிச்சம் எட்நூறு கோடி மக்கள் இந்த ஜாதக அமைப்புக்குள்ளே போறதில்ல. ஆனாலும் நிம்மதியா வாழ்றாங்க, நிறைய தொழில் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பிசினஸ் மேன்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால நீங்க ஜாதகம் ஒண்ணு போய் பார்க்க தேவையில்ல. இந்த ராசிக்கல் மட்டும் யாருக்கு பார்த்தாங்கன்னா அந்த காலத்து வைத்தியர்கள் தான் பார்த்தாங்க. என்ன வைத்தியம் பார்த்தாங்கன்னா, ராசிக்கல் அணிஞ்சா ஒவ்வொரு கல்லுக்கும் சூரிய ஒளிய உள்வாங்கி பிரதிபலிச்சு உடல்ல இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை போக்குச்சு. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன அறிவியலும் ஏத்துக்கிறாங்க. அப்படி கல்லு அணியறதுனால, இந்த ராசிக்கல் அணியறதுனால சில வியாதிகள் போகும், அவ்வளவுதானே தவிர நீங்க ஜோதிடர்கள் கிட்ட போய் ராசிக்கல் மோதிரம் நீங்க என்ன பண்ணாலுமே சரி உங்க வாழ்க்கை மாறாது. அதனால புற ஜோதிடர்களை நம்பி அக ஜோதிடத்தை கேட்காதீங்க.
இப்ப திருமணத்துக்காகலாம் ஜாதகம் பாக்குறாங்க.
இப்ப
ஒரு சில பேரு கரெக்டா சொல்றாங்க, ஒரு சில பேர் தப்பா சொல்றாங்க. இதுல எது உண்மை எது பொய், இதை எப்படி நாங்க கணிச்சுக்கிறது?
அகஜோதிடம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் திருமணத்தை பத்தி சொல்ல முடியும், பிறப்பிறப்பை பத்தி சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து புற ஜோதிடர்களால கணிக்க முடியாது. இப்ப இருக்க ஜோதிடர்கள்லாம் சுழிமனை ஜோதி அடையல, அண்டம் தான் பிண்டம் அப்படின்னு உணரல. அதனால இனிமே ஜோதிடம் ஜாதகம்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிடத்துல சிலது நடக்கும், சிலது நடக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஜோதிடம் கிடையாது, அதெல்லாம் அவங்க மூளையை வச்சு பயன்படுத்துறது. இப்போ ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்குமா நாம போய் கேட்க போவோம். அப்படி கேட்க போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னும் மூன்று வருடங்கள்ல திருமணம் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வயசுக்குள்ள மூன்று ஆண்டு காலகட்டத்துல திருமணம் நடந்துருச்சுன்னா அந்த ஜோதிடர் சொன்னது உண்மையாகிடும். இப்போ ஒரு பத்து பேருக்கு நான் சொல்றேன்னா அதுல அஞ்சு பேருக்கு அந்த திருமணம் நடந்துருச்சுன்னா அந்த அஞ்சு பேருமே என்னதான் நம்புவாங்க. அது போல எனக்கு ஆண் குழந்தை பிறக்கமா பெண் குழந்தை பிறக்கமா ஜோதிடம் பார்த்து சொல்லுங்கன்னு கேட்கும் போது நான் ஒரு பத்து பேருக்குமே வந்து பெண் குழந்தை தான் பிறக்கும் நான் சொல்லி அனுப்புறேன் அப்படின்னா அதுல ஒரு நாலு பேருக்கோ இல்ல அஞ்சு பேருக்கோ இல்ல ஏழு பேருக்கோ கூட பெண் குழந்தை பிறந்துரும்.
அப்போ என்னதான் நம்புவாங்க? இப்படிதான் ஜோதிடத்துல சொல்லக்கூடிய கடன், பிரச்சனை, துன்பங்கள், உங்களுக்கு வேலையில பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு வீட்டுல பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், இப்படிலாம் சொல்றது அவங்க வாழ்வியல்ல நடக்கக்கூடிய சம்பவங்களை சொல்லிதான் சொல்றாங்க. மத்தபடி கிரகங்கள் கோள்கள் வந்து நம்மள ஆட்சி பண்ணாது. கிரகங்கள் கோள்கள் வந்து நம்ம வாழ்வியல தீர்மானிக்காது. கிரக கோள்கள் எதுக்கு வந்து பார்த்தாங்கன்னா, அவங்க தீர்மானிச்சது இந்த கால பயணத்துக்கு அண்டங்களுடைய சுழற்சியை போய் பார்த்தாங்க. அதனாலதான் ஒன்பது கோள்களுடைய அமைப்பை பத்தி பேசினாங்க. மத்தபடி புறஜோதிடர்கள் வந்து இந்த கால பயணத்துக்கு போக முடியாது. அதனால
இப்போ ஜாதகம் பாக்குறோம், அதுல வந்து ராசி ராசிலாம் வச்சு பார்த்து உங்களுக்கு இது பாக்குறாங்க. இப்போ வந்து அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, சனிலாம் இருக்கு. ஸோ அதுவும் கிரகங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி அது சேர்த்து லிங்க் பண்றாங்க? இதெல்லாம் வந்து நம்பிக்கை வருது. எந்த அளவுக்கு அதை நம்பிக்கையா நம்ம நம்பலாம், எந்த அளவுக்கு நம்பலாம்?
ஆமா.
இன்னொன்னு வந்து கல்யாணம் இப்போ பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குன்றாங்க.
ஆமா.
ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதுவும் கரெக்டா அமைய மாட்டேங்குது. அதுக்கு அமைஞ்சதுக்கு அப்புறம் அது எந்த அளவுக்கு நம்பலாம், இல்ல நம்பவே வேண்டாமா? அதுதான்.
சரி. பல பேர் வந்து ஜாதகத்தால ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த பெண்ணை கட்டினா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பெண்ணை கட்டின பிறகுதான் நாம படக்கூடிய அவஸ்தை நமக்கே தெரிய வரும். அது போல சில பெண்களுக்கும் ஒரு ஆண்கள் பத்து பொருத்தமும் இருக்கு, பக்காவா புரிஞ்சிருக்கு, இவனை கட்டினா நீ ஓஹோன்னு இருப்போமான்னு சொல்லுவாங்க. கடைசியில அந்த பெண் வந்து வாழ்க்கையை நடுத்தருவுல நிற்கும். இப்படி பல ஜோதிடர்களை நம்பி பல பேர் வாழ்க்கையை இழந்திருக்கீங்க. இதனால நீங்க புற ஜோதிடர்களை நம்பி அகஜோதிடத்தை போய் கணிக்காதீங்க. ஏன்னா கோள்கள் வந்து நமக்கு அஷ்டமத்து சனி, அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷம், ஏழரை சனி, இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. அப்படி எந்த கோள்களும் மனிதனுடைய நன்மை தீமைகளை பாவிக்காது, பாதிக்காது, ஏற்படுத்தாது. இதனால நீங்க இந்த கோள்களை வச்செல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையை தீர்மானிக்க வேண்டாம், கணிக்கவும் வேண்டாம். நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை நம்புங்க. உங்க உழைப்பு, உங்க மூளை, உங்களுடைய திறமைகளை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.